ஆ நல்லா இருக்கா? புது ட்ரெஸ் போட்டுக்கிறியா? ஆ ஐயோ ஐயோ. ஆ அம்மாவுக்கு ட்ரெஸ் கொடு. நல்லா இருக்காம்மா ட்ரெஸ் நல்லா இருக்கா? ஏய் அப்படியே போகிறா, ஹவுஸ் ஓனர் வீட்டாண்ட போகிறா. இங்கே வா. பழைய ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா புது ட்ரெஸ்ஸு யாரை கட்டினதுக்கப்புறம் அது வேணும் எடுத்து போட்டுனுக்குறீங்க. வாயேன், இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஐயோ மேலே ஏறாத. இப்படி வா, அப்படி போ, அப்படி போ, அப்படி போ, போ போ. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. இப்போ சாமி புது ட்ரெஸ் போட்டதா சாமி கும்பிடு. சாமிக்கு thanks சொல்லு, thank you சொல்லு, thank you, thank you சொல்லு. போதும் போதும், thank you சொல்லுங்க. வா அங்கே வா, சாமிக்கு thank you சொல்லுங்க. வா, உள்ள வா, உள்ள வா. ஐயோ ஐயோ ஐயோ, எங்கெங்கே போய் நிற்கிறா போகிறான் ஹவுஸ் ஓனர் வீட்டாண்ட. போ போ போ. கீழே வீந்து கும்பிடு வா. கீழே சாமியாண்ட வீந்து கும்பிடு. ஆ சாமி எங்கேயோ இருக்கு, நீ எங்கேயோ வீந்து கும்பிட்ற. நான் வீந்து கும்பிடணுமா? சரி நான் கும்பிட்றேன், நீ வா. சாமிக்கு thanks சொல்லு. Thank you. அவளுக்கு புது ட்ரெஸ் போடுறதா அவளுக்கு ஹாப்பி தாங்க முடியல. வா, இந்த வேலை பண்ணாதடி. அம்மா டான்ஸ் ஆடு காமி, ஐசி டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு. ஐயோ.